கனகதாரா ஸ்தோத்திரத்தின் தொடர்ச்சி பதினோராவது பாடல். கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. நல்ல பல செயலுக்கு ஏற்றபடி பயன்தரும் வேத வடிவினலே போற்றி. நளினமிகு அழகிய குணங்களின் உறைவிடமே ரதிதேவி போற்றி போற்றி. எல்லையில்லா சக்தி எனவாகி தாமரையில் அமரும் மலர் மகளே போற்றி. எங்கும் விளங்கிடும் பூரணமே எழில் புருஷ உத்தமனின் துணையே போற்றி. உத்தமனின் துணையே போற்றி. செங்கமல மலர் போன்ற சிங்கார முகம் கொண்ட திருமகளை போற்றி போற்றி. மந்தர மலையசையும் பாற்கடல் தோன்றிய மாமகளை போற்றி போற்றி. சந்திர தேவனுடன் தேவரமுதத்தினுடன் பிறந்தவளை போற்றி போற்றி. நந்தகோவிந்த நாராயணனின் நாயகிய நிலமகளை போற்றி போற்றி. நிலமகளை போற்றி போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. தங்க நிற தாமரையை செந்தளிர்கரமேந்தும் செந்திருவே போற்றி போற்றி. தரணி மண்டலம் முழுதும் அரசாட்சி செய்கின்ற நாயகியே போற்றி போற்றி. தேவாதி தேவர்க்கு ஆதி முதல் தைபுரியும் செல்வமே போற்றி போற்றி. சாரங்கமென்னும் வில்லை ஏந்திடும் ராமனின் இல்லறமே போற்றி போற்றி. ராமனின் இல்லறமே போற்றி போற்றி. பிருகுமுனியின் புதல்வியாய் அவதாரம் செய்தவளே தேவியே போற்றி போற்றி. திருமாலின் வளமார்பில் நிறைவாக உறைபவளே திருமகளை போற்றி போற்றி. கமலமெனும் மலரில் ஆலயம் கொண்டவளே லக்ஷ்மியே போற்றி போற்றி. காலடிகள் மூன்றினால் உலகினை அளந்த தாமோதரனின் துணையே போற்றி. தாமோதரனின் துணையே போற்றி. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. ஒளி சுடரும் காந்தியும் தாமரை விழிகளும் கொண்டவளை போற்றி போற்றி. உலகம் அனைத்தையும் இயக்கிடும் மங்கள நாயகியே போற்றி போற்றி.
அமரருடன் அனைவரும் அடிபணிந்தே தொழும் அலைமகளே போற்றி போற்றி. நந்தகோபன் குமரன் நந்தகோபாலனின் நாயகியே போற்றி போற்றி. நாயகியே போற்றி போற்றி. செல்வங்கள் தருபவளே ஐம்புலனும் ஆனந்தம் பெற்றிடச் செய்யும் தாயே. பல்வகை பதவிகள் அரியாசனங்களை தருகின்ற கமலநயனி. அல்லல் வினைகளை போக்குபவளே எங்கள் அஞ்ஞானம் நீக்குபவளே. செல்வியே தொழுகின்றேன் உன்னையே அன்னையே என்னையே என்றும் காப்பாய், என்னையே என்றும் காப்பாய். கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. தொழுகின்ற அடியார்க்கு பொழுதெல்லாம் துணை நின்று செல்வங்கள் யாவற்றையும் முழுதாக பொழிகின்ற திருநோக்கு எவருடைய கடைக்கண்ணின் கருணை நோக்கு. அந்த கருணை நோக்கு முரஹரியின் மனம் வாழும் திருமகளே உனது நோக்கு. உன்னை எம் மனதாலும் மெய்யாலும் சொல்லாலும் துதி செய்து புகழ்கின்றேன் நான், துதி செய்து புகழ்கின்றேன் நான். பத்ம மலரில் வாழும் பத்மினி பத்மத்தை கையேந்தும் பதுமநிதியே. புத்தொளி வீசுமென் நாடை மணமாலையுடன் ஒளிர்கின்ற செல்வ சுடரே. பகவதி ஹரிநாதனின் பிராணநாயகியே நெஞ்சமெல்லாம் அறிந்தோய். ஜகமூவினுக்கும் பெரும் ஐஸ்வர்யம் தருபவளே என்னிடம் கருணை காட்டு, என்னிடம் கருணை காட்டு. கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லக்ஷ்மியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. தேவகங்கை நதியின் தெளிவான தூயநல் நீரினை பொற்குடத்தில் திசைகள் மத யானைகள் ஏந்தி நீராட்ட திகழ்கின்ற தெய்வ அழகே. தாவுமலை கடலரசன் பெற்ற பெண்ணே உலகம் யாவர்க்குமே அன்னையே. தரணிகளின் தலைவனாம் திருமாலின் மனைவியே காலை உனை துதி செய்கின்றேன், உனை துதி செய்கின்றேன். அரவிந்த மலர் போன்ற அழகிய கண்ணனின் ஆனந்த காதலினி. ஐஸ்வர்யம் இல்லாமல் ஏழ்மையில் உழல்வதில் முதல்வனாய் நிற்பவன் நான். அருள்வெள்ள மலைமோதும் உன் கடை கண்களின் பார்வைக்கு ஏங்கி நிற்கும் அடியனை உந்தையை உண்மையாய் தேடிடும் என்னை நீ காண வேண்டும், என்னை நீ காண வேண்டும்.
கனகமழை பொழிகின்ற காருண்ய மேகமே லட்சுமியே வந்தருள்கவே. கனகதாரை என்னும் துதி கேட்டு வாழ்விலே ஐஸ்வர்யம் தந்தருள்கவே. மூன்று வடிவங்களின் உருவமாய் நிற்பவள் மூவிலகி நிற்கும் தாயாம். மோகன லட்சுமியை மேற்சொன்ன துதிகளால் நிதம் புகழும் மனிதர் எவரும் சான்றோர்கள் போற்றிடும் அறிவாளி ஆகிறார், செல்வமெல்லாம் பெறுகிறார். ஜெகமதில் மேம்பட்ட குணமெல்லாம் கைவர பாக்கியம் பல பெறுகிறார், பாக்கியம் பல பெறுகிறார். கனகதாரா ஸ்தோத்திரத்தை கேட்டு அனைவரும் வாழ்வில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிம்மதியுடன் வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.